رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பாவங்களிலிருந்து நம்மை காக்கின்ற கேடயம் எது? இதுக்கான ஆன்சர் நோன்பு. அல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகை உருவாக்கி அதில் மனிதர்களை வாழ செய்தான். மனிதர்களை படைக்க காரணம் தன்னை வணங்குவதற்காக. இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என கூறவில்லை. இந்த உலகில் உள்ள வளங்களை அனுபவிக்கவும் உரிமை கொடுத்துள்ளான். மனிதன் அனுபவிக்க வேண்டும் எனதான் பல அலங்காரங்களை பூமியில் வைத்துள்ளான். உலக இன்பங்களில் முழுமையாக மூழ்கிவிடாமல் குறித்த நேரத்தில் தொழுகைகளை தொழுது ஹலால் ஹராம் பேணி முறையாக வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை, இது நிரந்தரமல்ல, மறுமையே நிரந்தரம். இந்த எண்ணம் நமக்கு இருந்தால் நாம் தான் வெற்றியாளர். அப்படி பல வளங்களை அல்லாஹ் படைத்த இந்த உலகத்தில் நாம் நல்லபடியாக வாழ அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் நமக்கு தேவை. அவன் உதவி இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. நன்மையை செய்தால் கூலி, அதற்கு பிரதிபலனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் விரும்பியதை தருவான். அப்படி நாம் ஏதாவது நன்மை செய்வதாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹ்வின் உதவி தேவை. பாவம் செய்தால் தண்டனை, அதை செய்யக்கூடாது என நாம் நினைக்கவும் அல்லாஹ்வின் உதவி தேவை. இப்படி அல்லாஹ்வின் உதவியின்றி நம்மால் சந்தோஷமாக வாழவும் முடியாது, சோதனையிலிருந்து விடுபடவும் முடியாது. இந்த உலகில் நாம் மிக மிக சந்தோஷமாக வசதியாக வாழவும் அதே சமயம் மறுமையில் நல்ல அந்தஸ்து பெறவும் ஓத வேண்டிய ஒரு திக்ரை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். உலகின் எந்த மூலையில் நீங்க இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடிகளோடு கஷ்டங்களோடு இருந்தாலும் சரி, ஓதிய அந்த நொடியே அல்லாஹ்வின் உதவியை பெற்று தரக்கூடிய திக்ர் இது. சொர்க்கத்தின் புதையல், பொக்கிஷம், கருவூலம் என்று இந்த திக்ர் சிறப்பிக்கப்படுகிறது. இதிலிருந்தே இந்த திக்ர் எவ்வளவு சிறப்பு மிக்கது என புரிந்து கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எந்த திக்ரை பத்தி சொல்றேன்னு. நீங்க கெஸ் பண்ணது கரெக்டு தான். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த திக்ர் தான் நாம் அனைத்து கஷ்டங்களையும் தூள் தூளாக்கக்கூடிய திக்ர். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகி செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது.
எல்லா பிரச்சனைக்கும் இந்த திக்கரை ஓதலாம், உடனடி பதில் கிடைக்கும். உடம்பில் நோய் வரும்போது ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ் இதை ஓதி பாருங்க, அல்லாஹ் ஷிஃபா தருவான். கடன் வறுமையால் கஷ்டம் ஏற்படும் போது ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ் இதை ஓதி பாருங்க, பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். இப்படி உங்கள் மனதில் என்ன கவலை இருந்தாலும் சரி, இந்த திக்கரை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கவலையை நீக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். ஒரு மேஜிக்கல் வேர்டு அப்படி கூட சொல்லலாம். அவ்வளவு பலம் வாய்ந்த திக்ர் இது. ஒரு கஷ்டம் நமக்கு ஏற்படுகிறது என்றால் அதை கொடுத்தவன் அல்லாஹ். அதை நீக்க அவனால் மட்டுமே முடியும், வேறு யாராலும் முடியாது. அதை உணர்ந்து அவனின் உதவியை கேட்கக்கூடிய வார்த்தை தான் இது. இந்த உலகில் வசதியாக கோடீஸ்வரராக ஆசைப்படலாம், தவறில்லை. அதைவிட மறுமையில் நாம் கோடீஸ்வரராக வேண்டும் என ஆசைப்படுவது சிறந்தது. ஏனென்றால் அதுதான் நிரந்தரமானது. இந்த துவா உங்களை மறுமையில் கோடீஸ்வரர் என்ற ஒரு அந்தஸ்தை பெற்றுத்தரும். ஏனென்றால் இந்த வார்த்தை சொர்க்கத்தின் புதையல். புதையல் போல நன்மைகளை மறுமையில் உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமில்லாமல் இந்த திக்ரை ஒரு முறை ஓதினால் சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படும். ஒரு ஆயிரம் முறை ஓதினால் ஆயிரம் மரங்கள் நாளை மறுமையில் உங்களுக்காக இருக்கும். இந்த உலகில் ஆயிரம் மரங்கள் இருக்கு, தோட்டங்கள் இருக்கு என பெருமைப்பட்ட எவ்வளவோ பேர் மறுமையில் ஒன்றுமில்லாமல் நிற்கும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த ஒரு திக்கரை மட்டும் அதிகமாக ஓதி நாளை மறுமையில் பல மரங்களை கொண்ட தோட்டத்திற்கு சொந்தக்காரராக கோடீஸ்வரராக நாம் இருப்போம். இந்த உலகிலும் நாம் கோடீஸ்வரராகலாம், மறுமையிலும் கோடீஸ்வரராகலாம். இந்த திக்கரோட ஸ்பெஷலே இதுதான். ல ஹவுல வல குவத இல்லா பில்லாஹ். ஆரம்பத்தில் ஒரு பத்து முறை என ஓதி ஆரம்பிங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஒரு நாளில் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகம் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த உலகிலும் நீங்கள் விரும்பிய வாழ்க்கை வாழலாம், மறுமையிலும் அழியாத செல்வத்தை பெறலாம். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தௌராத் வேதத்தை கொடுக்க மூசா நபிக்கு எத்தனை இரவுகளை அல்லாஹ் வாக்களித்திருந்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.